தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே அலிஃபில் துவங்கிய மக்களை பற்றி நாம் பார்த்தோம். அதில் இறுதியாக இன்றைக்கு ஒரு நான்கு பேர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியினுடைய மண்ணை எடுத்து படைத்ததால், அதீமுல் அருளிலிருந்து படைத்ததால் ஆதம் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தன் கையால் ஆதம் அலைஹி ஸலாத்தை படைத்தான். தன்னுடைய ரூஹை அல்லாஹ் ஊதினான். இதனால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் சிறப்பை அடைந்தார்கள். சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பவனி வரச் செய்கிறான். அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, பக்ரா முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே எல்லா கலைகளையும் கல்வியையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொல்லிக் கொடுத்தார். எல்லா பாஷைகளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு தெரியும். அத்தனை பாஷைகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறிந்திருந்த காரணத்தினால், அல்லாஹ் அறிவித்த காரணத்தினால் எல்லோரையும் சஜிதா செய்ய சொன்னான். மலக்குகள் செய்தார்கள், இப்லீஸ் செய்யவில்லை. வரலாறு அறிவோம். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திற்குள்ளே இருக்கிற நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலே தனியாக இருப்பதை வெறுப்பாக கருதுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இடது விழா எலும்பிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறார். அதனால்தான் இதயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடது பக்கம் வைத்திருக்கிறார். தன்னுடைய மனைவியை எப்பொழுதும் இதயத்திற்கு கீழ் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இடது விழா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷப்படுகிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை தொட நினைக்கிறார்கள். மகர் இல்லாமல் தொட முடியாது, நபியின் மீது பத்து முறை சலவாத்தை ஓதுங்கள் என்று கண்மணி நாயகத்தின் மீது பத்து முறை சலவாத்தை ஓத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து வா என்கிறார்கள். அன்றைக்கே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டார்கள், நான் வரமாட்டேன், நீ வா என்றார்கள். அன்றிலிருந்து இன்று வரை இதே நிலைதான் ஆண்களுக்கு தொடர்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலே இருக்கிற போது தடுக்கப்பட்ட கனியை இப்லீஸ் சாப்பிட வைத்தான். பூமிக்கு இறங்கினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இலங்கையிலே இறங்குகிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஜித்தாவிலே இறங்குகிறார்கள். ஜித்தா என்றாலே பாட்டி என்ற அர்த்தம். அதனால் தான் அந்த ஊருக்கு அந்த பேர் வைக்கப்பட்டிருக்கிறது.
இருநூறு ஆண்டு காலம் அல்லாஹ்விடத்திலே இரண்டு பேரும் அழுது அழுது தௌபா செய்தார்கள். அரபா மைதானத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நடந்தே சென்றார்கள். அரபாவிலே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தார்கள். அதனால்தான் அரபா, இரண்டு பேர்களும் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்ட இடம் அப்படிங்கிற காரணத்தினால் அதற்கு அரபா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பேரும் அல்லாஹ்விடத்திலே அழுதார்கள், தொழுதார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்தான். பாவங்களை அகற்றுகிற ஹஜருல் அஸ்வத் கல்லை அல்லாஹ் கொடுத்தான். வானவர்களின் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில வித்துக்களை, முப்பது வித்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விதைகளை கொடுத்தான். அதை பூமியிலே அவர்கள் விவசாயம் செய்கிறார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். இதை போல சில மிருகங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். இரண்டு பேர்களும் சந்தோஷமாக சுபிட்சமாக வாழுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இருபது ஆண் பிள்ளைகள், இருபது பெண் பிள்ளைகள். கடைசியிலே ஒரே ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறார். அவர்தான் சீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு நபியாக அனுப்பப்பட்டவர்கள் சீஸ் அலைஹிஸ்ஸலாம். அதனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சீஸ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு உபதேசம் செய்கிறார்கள். மகனே, வாழ்க்கையிலே முஹம்மதை மட்டும் நீ விட்டுவிடாதே. சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா இடங்களிலும் நான் பார்த்திருக்கிறேன், சொர்க்கத்தின் இலைகளை பார்த்திருக்கிறேன், ஹூர்லின் பெண்களினுடைய நுகூர்களை பார்த்திருக்கிறேன், விழா எலும்பை நான் பார்த்திருக்கிறேன். அது அனைத்திலும் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டது. உனக்கு பிரச்சனை என்றால் முஹம்மதை கொண்டு உதவி தேடிக்கொள். நானும் முஹம்மதால், முஹம்மது என்று அழைத்த காரணத்தினால், அவர்களின் மீது செலவாத்தை சொன்ன காரணத்தினால் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் சீஸ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொன்னார்கள். சொல்லிவிட்டு தான் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அடுத்ததாக ஆசர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்கிற பொறுப்பை எடுத்தவர் ஆசர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்ஆம் எழுபத்தி நாலிலே சொல்லுகிறான், இது கால இப்ராஹிமுடைய அபிஹி ஆசர். ஆசர் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்த தந்தை. சிலை வணக்கத்திலே மூழ்கி போனவர். அவரே சிலைகளை செய்யுவார், சிலைகளை செய்து அதை விற்கச் சொல்லுவார். ஆதம் இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற போதே சொல்லுவார்கள், லா யன்ஃபஉ வலா யதுர், இந்த சிலை யாருக்கும் பயனும் தராது, யாருக்கும் இடையூறும் அளிக்காது, இதை வாங்காதீர்கள் என்று கடலிலே கடப்பார்கள். இந்த வரலாறை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான். இந்த ஆசரும் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறார். குஃப்ரிலேயே அவர் இறந்து போனார் என்பது வரலாறு. மூன்றாவதாக நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹு அக்பர். இதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன என்று குர்ஆன் பேசுகிறது. பக்ராவிலே நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், பிறப்பே சோதனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிற போது நம்ரூது கனவு கண்டான். ஆண் பிள்ளை எப்படி கனவு காண்கிறான் என்றால் வானத்திலிருந்து ஒரு இளவல் இறங்குவதை போல. நட்சத்திர கணக்கர்களை வைத்து கணிக்கிறான். ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, அந்த குழந்தையால் உனக்கு ஆபத்து. அந்த குழந்தை எந்த குடும்பத்திலே பிறப்பார்? உனக்கு நெருக்கமான குடும்பத்தில் தான் பிறப்பார். கூக்கபீலா நெருக்கமான குடும்பம், குலம். கூக்கபீலாவில் இருக்கிற எழுபதாயிரம் குழந்தைகளை கொன்று குவிக்கிறான் நம்ரூத்.
ஆனால் அதற்கு பிறகு கணித்து சொன்னார்கள், தாயின் வயிற்றிலே அந்த குழந்தை இன்னும் ஜெனிக்கவே இல்லை. அதனால் நம்ரூத் ஆண்களை தனியாக பெண்களை தனியாக பிரித்தான். பெண்கள் மட்டும் ஒரு ஏரியாவிலே இருந்தால் எப்படி இருக்கும்? ஆடி பாடி உல்லாசமாக வருகிறார்கள். ஆண்கள் இருக்கிற பகுதிகளை லேசாக எட்டி பார்த்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயார் எட்டி பார்க்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். ஆசர் நின்று கொண்டிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தந்தை ஆசர் என்பவர் வளர்ப்பு மகன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தந்தை நின்று கொண்டிருக்கிறார். ஆசர் என்பவர் வளர்ப்பு தந்தை, ஆனால் உண்மை தந்தை நின்று கொண்டிருக்கிறார். இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்தார்கள். குழந்தை ஜனித்தது. அதற்கு பிறகு நட்சத்திர கணக்கர்கள் எல்லாம் கணக்கு போட்டு விட்டு சொன்னார்கள், குழந்தை வயிற்றிலே ஜனித்து விட்டது என்றார்கள். சரி, எப்படி இருந்தாலும் வயிறு காட்டி கொடுத்து விடுமே. ஒன்பது மாத காவல். குழந்தை பிறக்கிற போது ஆணாக இருந்தால் கொன்றுவிட வேண்டும், பெண்ணாக இருந்தால் விட்டுவிடலாம். வயிறு தெரியாமலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்து குழந்தை பிறக்கிறது. குழந்தை குகைக்குள்ளேயே இரண்டரை ஆண்டுகள் வளர்க்கப்படுகிறது. அந்த குழந்தை இரண்டரை ஆண்டு வளர்ந்ததற்கு பிறகுதான் தந்தைக்கே சொல்லப்படுகிறது இப்படி ஒரு குழந்தை இருக்கிறது என்று. பிறப்பே சோதனை. பெரிதாகி வருகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தையிடத்திலே வாக்குவாதம் செய்கிறார்கள். வஹுஜுர்னி மலியா, தந்தை கல்லால் எறிந்து கொன்று விடுவேன் என்று வளர்க்க வேண்டிய தந்தையே எதிர்க்கிறார். அல்லாஹ் சொல்லுவான், சரி மன்னரிடத்திலே செல், சமூகத்திடத்திலே செல் என்பான். சமூகத்திடத்திலே சென்றால் சமூகம் கொடிய செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிலை வணக்கத்திலே எல்லா சாமியையும் இடித்து தள்ளினார். பெரிய சாமியினுடைய கழுத்திலே கோடாரியை மாட்டினார். என்ன இந்த செயல் நடந்திருக்கிறது என்று எல்லோரும் கேட்க, பெரிய சாமி தான் அத்தனை சாமிகளையும் கொன்றது, கழுத்திலே கோடாரியை மாட்டி இருக்கிறது பார்த்தீர்களா? இந்த வேலையை இப்ராஹிம் தான் செய்திருப்பார் என்று எல்லோரும் கண்டிக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான், நீ அரசரிடத்திலே ஏகத்துவத்தை சொல். அரசரிடத்திலே சொல்ல நெருப்பை மூட்டுகிறார், மின்ஜனீக்கின் மூலமாக தூக்கி எறியப்படுகிறது. அல்லாஹ் சொல்லுவான், யா நாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு இதமான குளிர்ச்சியாக மாறிவிடு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அதற்கு பிறகு பிறப்பே சோதனையாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு குழந்தையும் சோதனையாக மாறுகிறது. அல்லாஹ் அக்பர். தொண்ணூறு வயதை கடக்கிற போது குழந்தை இல்லை. அல்லாஹ்விடத்தில் கேட்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹாஜராவின் மூலமாக, ஹாஜரா கிடைத்ததே சோதனையில் தான் கிடைத்தார்கள். ஹாஜராவின் மூலமாக அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். ஏழு வயதை பெறுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து பிறந்து சில மாதங்கள் தான் ஆகிறது. ஹாஜராவையும் இஸ்மாயிலையும் தனியாக விட்டுவிட்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிக்கிறான். மக்காவிலே தனியாக விட்டு விட்டு வந்தார்கள். அதனால் தான் ஜம்ஜம் நீர் கிடைத்தது என்ற வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். அதற்கு பிறகு ஏழு வயதிலே சோதனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு காணுகிறார்கள், தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுத்து பலியிடுவதைப் போல.
சைத்தான் வந்து சொல்லுவான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொல்லுவான், நீ கனவிலே பார்த்ததை நடத்தப் போகிறாயா, அறுக்கப் போகிறாயா? ஆமா, அறுக்கப் போகிறேன் என்று சொல்ல மனைவி ஹாஜராவிடத்திலே ஓடுவார். அவர் சொல்லுகிறார் என்று கேட்டு நீ அறுத்து விடாதே. அவரும் கல்லால் எறிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலேயே ஓடி, உன்னை அறுக்கப் போகிறார்கள், ஓடிவிடு. அவரும் கல்லால் எறிய, அதுதான் உலகம் முழுவதும் இன்றைக்கு ரமியுல் ஜிமார். காபாவிலே மக்காவுக்கு செல்லக்கூடியவர்கள் மினாவிலே கல்லெறிகிறார்களே, அந்த பழக்கம் எதனால் ஏற்பட்டது அன்புக்குரியவர்களே? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா சோதனைகளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதனை படைத்தார்கள். அதனால் அல்லாஹ் கொடுத்த பரிசு மலக்கூத்து சமாவாத்து வல்லர், வானம் பூமி, வானத்தின் ஆதிக்கம் பூமியின் ஆதிக்கம் அனைத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காட்டிக் கொடுக்கிறார். எல்லா ஆதிக்கத்தையும் அவர்கள் பெற்று அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவர்களாக மாறி போகிறார்கள். மலக்கூத்து சமாவாத்து வல்லர். நம்ரூது சொல்லுகிறான், உன் இறைவனுக்கு ஆற்றல் இருந்தால் என் படையோடு மோதட்டும் என்று சொல்ல, நம்ரூதுக்கு யானை படை, காலார் படைகள், குதிரை படைகள் என்று ஏராளமான படைகள் இருக்கிறது, என் படையோடு மோதட்டும் உன் அல்லாஹ் என்று சொல்லுகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், ரப்பே உன் படையை கொஞ்சம் அனுப்பி வை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த படை எந்த படையை நான் அனுப்ப, என்னுடைய மலக்கூத்து சமாவாத்தை பார் என்று அல்லாஹ் சொல்ல, வானத்தினுடைய திரையை அகற்றுகிறான். அல்லாஹுவினுடைய படைகளை பார்த்துவிட்டு நம்ரூதின் படையை பார்க்கிற போது க ஜனாஹி பஉல்லா, கொசுவின் இறகை போல் இருக்கிறது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். நம்ரூத் உன் படை கொசுவின் இறகை போல் இருக்கிறது என்று சொல்ல, என் நபியின் வாயிலிருந்து கொசு என்ற வார்த்தை வந்துவிட்டது, அதனால் அழிப்பதற்கு நான் கொசுவை அனுப்புகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுப்பிய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சிலாகித்து சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனில் நிறைய இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தான் காபத்துல்லாவை கட்டுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இரண்டு குழந்தைகளை கொடுக்கிறார். ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று இஸ்ஹாக். நாலாவதாகத்தான் நாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்க போகிறோம். இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் சாரா அலைஹிஸ்ஸலாத்திற்கு மூத்த மனைவி சாராவுக்கு பிறந்த குழந்தை. தொண்ணூறு வயதிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாராவுக்கு குழந்தையை கொடுக்கிறான். அவர்களுக்கு வயது நூத்தி இருபது. இதுவே ஒரு அதிசயம்தான். வளர்கிறார்கள். வளர்கிற போதே பெரும் செல்வந்தராக வளர்கிறார்கள். ஆற்றல் மிக்க திறமை மிக்கவர்களாக இவர்களுக்கு ரிப்காவை மணமுடித்து வைக்கப்படுகிறது. இந்த ரிப்காவுக்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் பிறந்த இரட்டை குழந்தை தான் யாக்கூப், ஈசு. ஈசு முதல் குழந்தை, யாக்கூப் இரண்டாவது. வயிற்றுக்குள்ளேயே சண்டை போட்டார்களாம். நீ முதலில் போனால் யாக்கூப் உன்னை கொன்று விடுவேன் என்று. ஈசு ரொம்ப மோசமான ஆளு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது தாய்க்கு பிரியம், ஈசுவின் மீது இஸ்ஹாக்குக்கு பிரியம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலத்திலே கண் தெரியாமல் போய்விட்டார்கள். ஈசுவிடத்திலே சொன்னார்கள், ஆட்டுக்கறியை சமைத்து எனக்கு கொண்டு வா, உனக்கு நான் துஆ செய்கிறேன் என்று. இவர் ஆட்டுக்கறியை அறுத்து சமைக்க செல்கிறார். அதற்கு இடையிலே தாயார் ரிப்கா வேகமாக சமைத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை முன்னால் வைத்து விடுகிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை ஈசு என்று நினைத்துக் கொண்டு, யாக்கூபை ஈசு என்று நினைத்துக் கொண்டு இவர்களுடைய சந்ததிகள் நபிமார்கள் வர வேண்டும் என்று இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அக்பர். அதனால்தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததிகளில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததிகளில் நிறைய நபிமார்கள் வருவார்கள். அதற்கு பிறகு ஈசு கறியை சமைத்துக் கொண்டு வருகிறார். இப்பொழுதுதானே நான் துஆ செய்தேன், எனவே நீயும் அமரு, உன்னுடைய சந்ததிகள் எல்லாம் அரசர்களாக வருவார்கள் என்று இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். ஈசுவினுடைய சந்ததிகள் முழுக்க அரசர்களாக வந்தார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எனவே குர்ஆன் சொல்லும் மனிதர்களை அறிவோம். அல்லாஹ் அந்த அறிந்ததின்படி நடக்கிற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.